மாமல்லபுரம் அடுத்த பையனூரில் இயங்கி வரும் விநாயகா மிஷன்ஸ் ஆராய்ச்சி நிறுவனம் வளாகத்தில் கலை மற்றும் அறிவியல் புலத்தின் ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த பையனூரில் அமைந்துள்ள விநாயகா மிஷன்ஸ் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை வளாகத்தில் கலை மற்றும் அறிவியல் புலம் சார்பில் ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கல்லூரியின் வேந்தர் டாக்டர் கணேசன், துணைத் தலைவர் டாக்டர் அனுராதா கணேசன் ஆகியோரின் ஆலோசனைப்படி மாணவர்களின் வரவேற்பு நடனத்துடன் விழா துவங்கியது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக Vijay TV super singer Sam Vishal JX ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களிடம் சிறப்புரையாற்றினர். இன்றைய இளைஞர்களாகிய நீங்கள் நாளைய பாரதத்தின் நம்பிக்கை. கல்வியில் கவனம் செலுத்தினால் காலம் உன்னை கைத்தொழும். கற்பதோடு மட்டுமின்றி கலை, நாட்டியம், இசை, விளையாட்டு போன்ற பல்வேறு துறைகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொண்டு நல் ஒழுக்கங்களையும் கடைபிடிக்க வேண்டும் என்றனர். அதனைத் தொடர்ந்து வகுப்புகள் தோறும் கல்வியில் முதல் 3 இடம் பிடித்த மாணவர்களை ஊக்கப்படுத்தும் வகையிலும் ஓவியம், நடனம், தீயில்லா சமையல், கோலம், கிரிக்கெட், ஃபுட்பால், கபடி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மற்றும் பங்கேற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுடன் சான்றிதழ் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பேராசிரியர்கள், மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.